ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான காளான் பிரியாணிங்க. நான்வெஜ் செய்யாத அன்றைக்கி நம்ம காளான் எடுத்து காளான் பிரியாணி செஞ்சிடலாம். சரிங்களா? அதுக்கு வந்து ஒரு பாக்கெட்டு, அதாவது இரநூறு கிராம் காளான் இருக் வாங்கியிருக்கிறேன். ப்ளஸ் வந்து சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். குக்கரில் வந்து நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டுங்க. கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது நல்லா வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாயை அரைச்சிருக்கிறேன். அந்த விழுதையும் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க எண்ணெயில். நல்லா அது நல்லா வணங்கட்டும். சரிங்களா? அதுக்கப்புறம் பிரியாணி பொடி போடணும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பொடி போடணும். சரிங்களா? பொடி வந்து நான் ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன் எப்படி அரைக்கிறதுன்னு. நான் அரைக்கிற பொடி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பிரி இந்த ஒரு பொடி மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே போட வேண்டாம். ஓகேங்களா? பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் கூட நான் எதுவுமே போடவே யூஸே பண்ணல. ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கிட்டு மிளகாத்தூள் மட்டும், வரமிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுட்டுங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டூ பிஞ்ச் வர்ற அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுட்டு புதினா இலை வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வணக்கிட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா தக்காளி வந்து ரொம்ப உடையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இனிப்பு வந்துடும். அதனால் அளவாக வணக்கிக்கலாம். சரிங்களா? வணக்கிட்டு அரிசி வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணிங்க. சரிங்க? குக்கரில் தான் வைக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். காளான் வந்து போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச காளானை போட்டுட்டு இரநூறு கிராம் காளான். சரிங்களா? அரிசி வந்து ஒரு முந்நூறு கிராம் வரும். ஓகேங்களா? எப்போவுமே காய்கறி, சிக்கன், மட்டன் என்ன இருந்தாலும் அதே அளவுக்கு அரிசி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறேன். சரிங்களா? அவ்வளோதான். கல்லுப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டு காளான் கொஞ்சம் வணங்கட்டும். இந்த அளவுக்கு தண்ணி விடும் பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். சரிங்களா? அரிசி போட்டுக்கலாம். இந்த டைம் அரிசி போட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் தான் வந்து தம் போடணும். சரிங்களா? தண்ணி எல்லாமே ஃபுல்லாக ட்ரை, கொஞ்சம் எல்லாமே சுண்டிரும் தண்ணி. சும்மா லைட்டாக கொஞ்சம் இருக்கிற அளவுக்கு அரிசி லைட்டாக இருக்கும். அதுக்களவாக மட்டும் தம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் அப்பப்போ கொஞ்சம் கலரிடணும். சரிங்களா? இந்த அளவுக்கு கொதி வரட்டும். வந்து நல்லா ஒன்று கொஞ்சம் நேரம் இன்னும் தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டணுங்க. தண்ணி ஃபுல்லாக இதானா தான் தம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். விசில் வச்சா அந்தளவுக்கு எனக்கு பிடிக்காது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கலரி பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் லைட்டாக அரிசி இருக்குது மேலே. அதை நம்ம வந்து தம் போட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஓகேங்களா? கொத்தமல்லி இலையும் நான் வந்து கீழே வந்து தோசைக்கல் வந்து சப்பாத்திக்கல் வச்சுருக்கிறேன். அது நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் நேரம் சூடானோடனே நம்ம குக்கர் தூக்கி வச்சிடலாம் சாப்பாட்டை. புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு நல்லா கலக்கி அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். சரிங்களா? அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கொத்தமல்லியும் புதினாவும் இந்த ஸ்டேஜில் தம் போடும்போது போட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் நான்வெஜ் செய்கிறதுனால இதே இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், எல்லாம் கிளறி ஒரு மூடி மூடி வச்சிட்டோம்னா விசிலையும் போட்டுடலாம். சரிங்களா? ஒரு பத்தே பத்து நிமிஷம். ஓகேங்களா? பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா, ஏன்னா பத்து நிமிஷம் கூட தேவையில்லை. அப்பப்போ கிளறி பார்த்துக்கணும், அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் ரொம்ப. அப்போ தான் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அரிசி இருந்தது, நான் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கிறேன் நான். அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரிங்களா? என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூங்க.